கரூரில் நிகழ்ந்த துயர சம்பவத்திற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்தனர். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்த துயரச் செய்தி அறிந்து வேதனை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் கூறியுள்ளார். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், அரசியல் பேரணியின் போது நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மிகவும் வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளார். அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருடன் தனது எண்ணங்கள் உள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கரூரில் நடந்த அரசியல் பரப்புரை கூட்டத்தில் குழந்தைகள் உள்பட அப்பாவி உயிர்கள் பறிபோனது மிகுந்த வலியையும் வேதனையையும் அளிப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இந்த துயரமான நேரத்தில் உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வதாகவும் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், கரூரில் நிகழ்ந்த துயரமான சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக தெரிவித்தார். அன்பிற்குரியவர்களை இழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த கடினமான காலகட்டத்தில் அவர்கள் மன வலிமையை பெற இறைவனை வேண்டுவதாகவும் தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூரில் நடந்த நெஞ்சை உலுக்கும் மரணங்கள் துயரமான சம்பவம் எனவும் ஈடு இழப்பு செய்ய முடியாதவை எனவும் வேதனையுடன் தெரிவித்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் சகோதர சகோதரிகள் பூரண நலத்துடன் திரும்ப இறைவனை பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்தார். அத்துடன் இரண்டு நாட்களுக்கு பாஜக சார்பில் திட்டமிடப்பட்ட அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் என தெரிவித்தார். கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு தேவையான அளவு காவல்துறையினரை பணியமர்த்துவதும் காவல்துறையின் பொறுப்பு என சுட்டிக்காட்டினார். விஜயன் கூட்டத்தில் மின்சாரம் தடை செய்யப்பட்டதாக தகவல் வருவதாகவும் தெரிவித்தார். இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டு இருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என தெரிவித்தார். திமுகவினர் நடத்தும் கூட்டங்களுக்கு மாவட்டத்தின் மொத்த போலீசாரையும் அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது வழக்கமாகி உள்ளதாகவும் தெரிவித்தார்.
போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாததால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் மின்சாரம் தடைபட்டது குறித்து முழு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை தெரிவித்தார்.